ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, அதாவது ஒருவர் ஹீரோவாகணும்னு முயற்சி பண்ணி ஜோக்கர் ஆவாங்கல்ல, அந்த கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இப்போ சென்னையில் சமீபத்தில் எந்த நிகழ்ச்சியில் பார்த்தாலும் தன்னை முன்னிறுத்தி, நான் தாங்க இந்த திமுக அரசோட அடையாளமே, நான் தான் முதலமைச்சர், நான் தான் வந்து எம்எல்ஏ, நான் தான் எம்பி, ஆனால் அதாவது எல்லாமே நான் தான், வேற யாருமே இங்கே இருந்து செயல்படலை, வேற யாருக்கும் இங்கே வேலையும் இல்லை அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு அடாவடித்தனம் செய்யும் ஒரு ஜோக்கரை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அந்த ஜோக்கர் யாருன்னா இவர் தான்.
எங்க குத்தம் கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன், எங்க கொடுங்க.
என்னடா ஒரு ரவுடி மாதிரி பேசுகிறான் ஆளு. ஒரு ரவுடி கூட ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல விதமாக பேசுவாங்க, ஆனால் இவ்வளவு கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிற இவர் அமைச்சரா அப்படிங்கிற சந்தேகம் கூட இவரை பற்றி தெரியாதவர்களுக்கு வரும். ஏன்னா நம்ம எல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு, ஏன்னா இவர் தான் எல்லா நாளும் தினசரி மீடியாக்களில் பார்த்தோம்னா இவர் வந்து எல்லா விடயமா, நீங்கள் எது சம்பந்தமாக கேள்வி கேட்டாலும், நீர்வளம் சம்பந்தமாக கேள்வி கேட்டாலும், நிலவளம் சம்பந்தமாக கேள்வி கேட்டாலும், இங்கே வந்து கனிம வளங்களை கொள்ளையடிக்கிறது சம்பந்தமாக கேள்வி கேட்டால் கூட அனைத்திற்கும் பதில் சொல்லக்கூடிய ஒரே அமைச்சர் திமுகவில் இருக்காருன்னா நம்ம அமைச்சர் ஜோக்கர் பாபு அவர்கள் தான். சென்னையில ரொம்ப தீவிரமாக கடந்த 13 நாட்களாக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு. துப்புரவு பணியாளர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து விட்டோம், எங்களுக்கு வாழ்க்கை போயிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. இங்க தனியார் மயம் தேவையில்லை, தனியார் மயம் வருவதன் மூலமாக தமிழர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி போராடினாங்க. என்னடா தமிழர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்குறீங்கன்னா, இப்போ ஒரு தனியார் மையத்துல இந்த வேலையை ஒப்படைச்சிட்டாங்கன்னா ஏற்கனவே 23,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த 23,000 ரூபாயை இப்போ இவங்க வந்து 16,000 ரூபாயா குறைச்சி வேலைக்கு ஆட்கள் எடுக்கிறாங்க. இப்போ இந்த சம்பளம் எனக்கு வந்து கட்டுப்படி ஆகலை, நாங்கள் வந்து ஏற்கனவே 23,000 ரூபாய் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னு கேள்வி எழுப்புனா உடனடியாக அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவார்கள். அவங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு பதிலாக வேறொருவரை வேலைக்கு பணியமர்த்துவாங்க. இந்த சூழ்நிலையில வேற யாரும் வேலைக்கு வரல, இதே நீடிச்சதுன்னா 7,000 8,000 ரூபாய்க்கு வெளி மாநிலங்கள்ல இருந்து ஆள் தயாரா இருக்காங்க. வட மாநிலத்திலிருந்து இறக்குமதி செய்வதற்கு ஆள் தயாரா இருக்காங்க. அவர்களை அழைச்சி அவர்களுக்கு இந்த வேலையை வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு பல பேர் வந்து வட மாநிலத்தவர்கள் இந்த துப்புரவு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. என்னப்பா அவங்க வந்து குப்பல்ற வேலையை தானே செய்யறாங்க அப்படின்னா, ஏற்கனவே செய்து கொண்டிருந்தவர்களின் வேலையை இவங்க வந்து ஆக்கிரமிக்க போறாங்க. அதற்கு தனியார் நிறுவனம் உறுதுணையாக இருக்க போகிறது. பெருமுதலாளிக்கு என்ன நோக்கமா இருக்கும்? தனக்கு அதிகமான வருமானம் வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நோக்கமா இருக்கும். அதை வித்திடக்கூடாது, எங்களை வந்து எங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து உறுதி செய்யணும், நாங்கள் தான் அந்த பணியை செய்வோம், நீண்ட நாட்களாக நாங்கள் தான் செய்தோம், கொரோனா காலகட்டங்களில் எங்கள் உயிரையும் துச்சமென நினைத்து நாங்கள் அந்த வேலையை செஞ்சோம்னு ஒரு போராட்டம் நடக்குதுங்க. இந்த போராட்டத்திற்கும் நமது அமைச்சர் ஜோக்கர் பாபு அவர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? நல்லா யோசிச்சு பாருங்க. அவர் என்ன துறையோட அமைச்சர்? அவர் வந்து இந்து அறநிலைத்துறையின் அமைச்சர். இந்து அறநிலைத்துறை தான் அவர் பார்க்கணும். அவருக்கு வேலை என்ன? ஒவ்வொரு கோவில்கள்லையும் எவ்வளோ வந்து வருமானம் வந்தது, அந்த கோவில்களுக்கு என்ன கட்டமைப்பு பணி நடக்கவிருக்கிறது, அந்த கோவிலில் உண்டி வசூல் எவ்வளோ நடந்துச்சு, அதில் தனக்கான கமிஷன் எவ்வளோ, நாம எவ்வளோ அதில் கொள்ளையடிக்க போகிறோம், அதில் நம்ம தலைமை, நம்ம தலைவர் நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எவ்வளோ கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் இவரோட பணி. அதைத்தான் இவர் செய்யணும். ஆனால் நகர்ப்புற வளர்ச்சிக்கும் அமைச்சர் ஜோக்கர் பாபு அவர்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க. அது நகர்ப்புற வளர்ச்சி. அந்த நகர்ப்புற வளர்ச்சி குறித்து அதனுடைய அமைச்சர் KN Nehru அவர்கள் பேசணும். அவர் வந்து அதை செய்து ஆய்வு செய்யணும். அந்த போராட்ட குழுவிடம் வந்து அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும். இதற்கு என்ன திட்டம் வச்சிருக்கணும்னு அவர் தான் சொல்லணும். நகர்ப்புற வளர்ச்சி குறித்து KN Nehru அவர்கள் தான் பேசணும். அப்படி இல்லையா, அந்த நகரத்திற்கு, மாநகரத்திற்கு மேயராக ஒருவரை தேர்ந்தெடுத்திருக்கிறோம் உள்ளாட்சி தேர்தலில். அந்த மேயர் பிரியா அவர்கள் பேசணும். அதாவது மேயர் பிரியா அவர்கள் மேயரானதிலிருந்து அவருக்கு இவர் தான் குரல் கொடுப்பார். அவர் பேசவே மாட்டார். மேயர் பிரியா அவர்கள் என்ன பேசணும், எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி ஒழுங்குபடுத்தி அவர் கூடவே வச்சுக்கிட்டு அவருக்கு பேச ட்ரைனிங் கொடுத்ததுல இருந்து செய்தியாளர்கள் கேள்விக்கு மேயர் பிரியாவின் வாயாக இருந்து பதில் சொல்லுவது தான் நம்ம சேகர் பாபு அவர்கள். இப்போ நகர்ப்புற வளர்ச்சி குறித்து மேயர் பிரியா பேசணும், இல்லை KN Nehru பேசணும். அப்படி இல்லையா முதலமைச்சராவது பேசணும். ஒருவேளை அமைச்சர் ஜோக்கர் பாபு அவருடைய மனசுல தான் தான் முதலமைச்சர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரோ என்னவன்னு தெரியல. எந்த கேள்வி கேட்டாலும் அமைச்சர் ஜோக்கர் பாபு அவர்கள் தான் பதில் சொல்றாரு.
சரி, எங்க கொடுத்தோம்? கொடுங்க, கொடுங்கன்றேன், கொடுங்கன்றேன். எங்க கொடுங்க? ஆ, கொடுங்க, கொடுங்க, கொடுங்கன்றேன்.
தான் அவர் காதுல விழல. தயவு செஞ்சு அவர் பேசுனதை நீங்க போட்டு காட்டுங்க.
சொல்றேன், மீண்டும் உங்கள் நம்பிக்கைக்கு ஏற்ற வகையில் திமுக ஆட்சிக்கு வருகிற போது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீங்க எதிர்பார்ப்பதை போல ஒரு நல்ல விடிவு காலம் உருவாகும். உங்கள் பிரச்சனை.
கேட்டீங்களா? அதாவது என்ன நடந்துச்சு, திமுக என்ன வாக்குறுதி கொடுத்துச்சு, என்னென்னலாம் முதல்வர் பேசினாரு அப்படிங்கிறது கூட தெரியலையா, இல்ல தெரிஞ்சும் ஆணவத்துல அடாவடித்தனம் செய்கிறாரா அந்த ஜோக்கர் பாபுன்னு தெரியல. அதாவது உண்மையிலே கேவலமா இருக்கு. என்ன இப்படியெல்லாம் ஒரு அமைச்சர் பேசுவாரா? ஒரு அமைச்சரால இவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமா? இது வரைக்கும் யாராவது ஒரு அமைச்சர்கள் இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறார்களா அப்படின்னா இல்ல. ஏன்னா ஒருவரின் தகுதி அறிந்து, அவருடைய நிலைமை அறிஞ்சு, அவர் யாரு, எப்பேற்பட்டவர், அவர் என்ன செய்வார் அப்படிங்கிறத அறிஞ்சு அவருக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுக்கணும். அதை விட்டுட்டு தகுதியற்றவர்களுக்கு அமைச்சர் பொறுப்பு கொடுத்தால் அவர்கள் இப்படிதான் பேசுவாங்க. சரிங்களா?
முதலமைச்சர் கிட்ட கேக்குறோம், நீ யாரு வரதுக்கு? உன்னை கேட்டமா, உன்னை நாடி வந்தமா? 9 நாள் என்ன சென்ட்ரல் என்ன ஏரியா?
மக்களே கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க பாருங்க. மக்களே கிழிக்கிறாங்க. நீ யாரு, உனக்கு என்ன வேலைங்க, நீ எதற்கு வந்து இதையெல்லாம் சம்பந்தப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்க, உனக்கும் இதற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா?
எனக்கான அமைச்சர் வந்து பேசட்டும், எங்க அமைச்சர் வந்து எங்களுக்கு பேசட்டும், எங்கள் துறை சார்ந்த அமைச்சர் பேசட்டும், இல்ல மேயர் பிரியா அவர்கள் பேசட்டும், இல்ல முதல்வர் அவர்கள் பேசட்டும், நீ யார் பேசுவதற்கென்று மக்கள் செருப்பெடுத்து அடிக்கும் விதமாக அமைச்சர் ஜோக்கர் பாபுவை பார்த்து கேள்வி கேட்கறாங்க. ஆனால் அதை பற்றி எல்லாம் அவர் கவலைப்பட மாட்டார். எதை பத்தி யாராவது காரி கொத்தையா மூஞ்சில துப்புனா கூட ஒரு தடுத்துட்டு ஆ போ அப்படின்னு. ஆனால் அவர் துறை காரி மூஞ்சிட்டு கிடக்கும். சிதம்பரத்துல இங்க வந்து என்ன சொல்றது, அங்க நடக்கக்கூடிய அநீதிகளை இந்த அமைச்சரால தட்டி கேட்க முடியாது. எங்க போனாலும் அவங்க ஏதாவது வாழைப்பழம் கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, அவர்கள் கொடுக்குற திருநீரை வாங்கி பூசிக்கிட்டு, உண்மையிலே கொத்தடிமைகளாக இந்த சொல்லுவாங்கல்ல, நாங்கள் தான் சாதியை ஒழிக்க வந்தோம், நாங்க பார்ப்பன எதிர்ப்பை பேசக்கூடியவர்கள் அப்படின்லாம் பேசிட்டு பார்ப்பன அடிமையாக இந்த திமுக அரசு செயல்படுவதற்கு மூல காரணமே இந்த அமைச்சர் ஜோக்கர் பாபு அவர்கள் தான். சரிப்பா, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ கலவரம் நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ போராட்டங்கள் நடந்திருக்கு, ஆர்ப்பாட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, மக்கள் மிகப்பெரிய அளவில் அடிச்சு துன்புறுத்தி கைது செய்யப்படுறாங்க. இவ்வளவு நடக்கின்ற போது நள்ளிரவு 1 மணிக்கு கேளுங்க, நள்ளிரவு 1 மணிக்கு ரிப்பன் பில்டிங்ல அமைச்சர் ஜோக்கர் பாபு அவர்களுக்கு என்ன வேலை? மேயர் பிரியா அங்க இருக்காங்க. ரிப்பன் பில்டிங்ல ஆலோசனை செய்வதற்கு இவருக்கு என்ன அங்க வேலை இருக்கு? இதைத்தான் மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. அப்போ திட்டமிட்டு இதை அனைத்தையும் செய்யக்கூடியது, இதை தனியார் மயமாக்குவது, அதன் மூலமாக வரக்கூடிய லஞ்ச பணத்தை பெறுவது, இதற்கு மூல காரணமும் மூளையாகவும் செயல்படுவது அமைச்சர் ஜோக்கர் பாபு தானோ அப்படின்னு சொல்லி பெருமளவுல சந்தேகம் வருது. ஏன்னா அனைத்தையும் திட்டமிட்டு செய்கிற மக்கள் மீது சிறிதளவு கூட கருணையற்றவராக இருக்கிறாரு. மக்களை அடித்து துன்புறுத்துவதை ரசிச்சு வேடிக்கை பார்க்கிறாரு. இவர் உண்மையிலேயே மக்களுக்கான அமைச்சரா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியா இருக்கு. நல்லா பாருங்க, இவ்வளவு சம்பவத்துக்கு இடையிலையும் அமைச்சர் கே நேரு எங்க தாங்க போனாரு?
வந்து இப்போதான் வந்து அறிமுகப்படுத்தி எல்லாத்தையும் மக்களுக்கு வந்து செயல்படுத்தணும்னு சொல்லி எதிர்க்கட்சி குற்றம் சாட்டுறாங்க.
இப்ப நானும் செஞ்சமே, இப்ப நானும் செஞ்சமே, இப்ப நானும் செஞ்சமே. எப்படிங்க நிதி நிலைமை வந்து தேர்தல் நேரத்தில் 520 வாக்குறுதி கொடுத்திருந்தா தேர்தல் நிதி நிலைமைக்கு ஏற்பதான் ஒண்ணு ஒன்னா செயல்படுத்த முடியும். ஒரே நாள்ல எப்படி செயல்படுத்த முடியும்? எந்த அரசாங்கத்தில் செயல்படுத்த முடியும்?
இவரும் அப்படிதான் இருக்காரு. எங்க போனாரு, என்ன ஆனாரு அப்படின்ட்டு நம்ம வந்து தேடும்போது அவர் சொல்றாரு பாருங்க, இப்ப வாச்சும் வந்தோமே, இவ்வளவு நாள் வரலனா விடுங்க, இப்ப வாச்சும் வந்தோம், நல்லா இப்போவாது செய்யறோமே. இப்போ ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டா அந்த வாக்குறுதி அனைத்தையுமே செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நாங்க ஒரு 502 வாக்குறுதி கொடுத்துருக்கோம். நாங்க சொன்னதை விட சொல்லாத பல செஞ்சுட்டு இருக்கோம். நீ சொல்லாத எனக்கு செய்யாத போ, நீ சொன்னதை ஏன் செய்யல, அதை நம்பிதான் வாக்களித்தோம்னு மக்கள் கேள்வி கேட்கறாங்க. நீங்க சொன்னது தானே நாங்க நம்பி வாக்களித்தோம். நீங்க எங்களுடைய வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துவோம்னு சொன்னீங்க, எங்களுடைய வாழ்க்கையை திரும்பி தரோம்னு சொன்னீங்க, எங்களுடைய வேலை வாய்ப்பை உறுதி செய்யறோம்னு சொன்னீங்க, தனியார் மயமாக்கப்படாதுன்னு சொன்னீங்க. அதை செய்யுங்கன்னு சொன்னா மாசம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு எங்களுக்கு 23,000 ரூபாய் கிடைக்கக்கூடிய வேலையை பறிப்பது எந்த விதத்துல நியாயம்னு மக்கள் கேள்வி கேட்கிறாங்க. ஒரு தலைமை சரியில்லைன்னா, ஒரு தலைமை சரியா செயல்படலைன்னா அதற்கு கீழே அந்த தடி எடுத்தவனும் தண்டல்கார ஆவான்ல, அந்த நிலைமை தான். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கின்ற போது ஒரு அமைச்சர் கூட இப்படி அடாவடித்தனம் செய்ய முடியாது, தற்குறிகளாக இருக்க முடியாது. அப்படி யாராவது பேசுனாங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்.
திமுகவில் அவர் கலைஞர் காலத்துல இருந்தே அப்படிதான். ஒரு ஒரு வார்டு நம்பர் கூட அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்வாங்க. எவ்வளவு வேணா கொள்ளையடிப்பாங்க, அதை அடாவடித்தனமா பேசுவாங்க, கொலை செய்வாங்க, ரவுடிசா ஆட்சி நடக்கும். ஆனால் ஸ்டாலின் is more dangerous and கருணாநிதினு சொன்னாங்கல்ல, அது இதுதான். ஏன்னா அவருடைய ஆட்சியில ரவுடிகள் உருவாவாங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில அமைச்சர்களே ரவுடிகளாக இருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அவலம். இவர்களுக்கு 2026 தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். மக்கள் தெளிவு பெறுங்கள். அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.